அதுக்கு முன்னே நாங்கள் கிராமத்தில் குடிசையில் வாழும் போது பார்த்தீங்கன்னா கரையான் போய் அந்த மட்டையெல்லாம் அரிச்சிடும் இல்லையா? கரையான் வந்து அரிச்சிடும். அப்போ கரையானுடைய வேலை என்னென்னா, எங்கே நீர் ஆதாரம் குளிர்ச்சியான பகுதி இருக்குதோ அங்கே தான் குறையான் கரையான் கூடு கட்டும். கரையான் கூடு கட்டிருக்குன்னா அங்கே கிணறு எடுக்கலாம், கீழே தண்ணி இருக்கும். ஆறுலேருந்து ஏழுலேருந்து பத்து அடி ஆழத்திற்கு ஒரு மிகப்பெரிய குளிரூட்டு அறையை ஏற்படுத்துகிறது. இங்கே நம்ம என்ன பண்ணுவோம், கரையான் புத்து காலியாக இருந்ததுன்னா அதுக்கு ஒரு புடவை கட்டிட்டு குங்குமஞ்சா போட்டு அதுக்கு முட்டையை ஊற்றி பாலை ஊற்றி ஊத்துறோமா இல்லையா? அது பாம்பு கட்டுச்சா அந்த கூடை? யார் கட்டினது? கரையான் கூடு கட்ட கருநாகம் குடியிருக்க. கரையான் புத்துல ஒரு பாம்பு உள்ள போகுதுன்னா கரையான் வாழ்.